லஹாட் டத்து ஊடுருவல் வழக்கில் ஏழு பிலிப்பைன்ஸ் வாசிகளுக்கு மரண தண்டனை உறுதி. பண்டார் ஸ்ரீ டாமான்சாராவில் உட்கட்டமைப்பு வடிவமைப்பாளரை கொலை செய்ததாக வேலையில்லாத ஆடவன் மீது குற்றச்சாட்டு. தாய்லாந்தில் இரண்டடுக்கு பேருந்தின் டயர் வெடித்து தீ ஏற்பட்டதில் மாணவர்கள் உட்பட இருபத்தி மூன்று பேர் பலி. கோலாலம்பூரில் கடைசி நேரத்தில் திருமணத்தை நிறுத்திய மணமகள், விருந்தினர்களை ஏமாற்ற மனமில்லாமல் உபசரிப்பை தொடர்ந்த மணமகன். ஐம்பது ஆண்டுகள் தாக்கு பிடிக்கும் அணுசக்தி பேட்டரி, சீன நிறுவனம் அசத்தல். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு லஹாட் டத்துவில் ஊடுருவி நாட்டின் மாமன்னருக்கு எதிராக போர் தொடுத்ததற்காக ஏழு பிலிப்பைன்ஸ் ஆடவர்களுக்கு இன்று நீதிமன்றம் மரண தண்டனையை உறுதிப்படுத்தியது. நாற்பத்தி ஒன்பது வயது தொடங்கி எழுபத்து ஐந்து வயதுடைய இந்த பிலிப்பைன்ஸ் ஆடவர்களின் மேல்முறையீடுகளை நிராகரித்து இன்று கூட்டரசு நீதிமன்றம் இந்த முடிவை அறிவித்திருக்கிறது. கடந்த ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் பிப்ரவரி பன்னிரண்டு மற்றும் ஏப்ரல் பத்தாம் திகதிகளில் லஹாட் டத்துவின் கம்போங் டாண்டுவில் ஆயுதம் ஏந்திய இந்த ஊடுருவல் குழுவுடன் ஏற்பட்ட மோதலின் போது ஒன்பது மலேசிய பாதுகாப்பு பணியாளர்கள் மரணமடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Wawa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab uh, family saya memang asal usul semua semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak lima puluh ribu ringgit telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba, cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada Y B Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
தமிழ் மொழியில் மாணவர்களின் திறமையை வளப்படுத்தும் வகையில் வெல்லும் குரல் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எனும் நிகழ்ச்சி மிக விமரிசையாக செராஸ் தமிழ் பள்ளியில் நடைபெற்றது. கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி செராஸ் தமிழ் பள்ளியும் ஒளி விளக்கு அமைப்பும் இணைந்து மூன்றாவது முறையாக இந்நிகழ்ச்சியை நடத்தின. இதில் பதினைந்து தமிழ் பள்ளிகள், எட்டு தேசிய பள்ளிகள் என மொத்தம் இருபத்தி மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த தமிழ் மொழி பயிலும் இருநூற்று ஐம்பது மாணவர்கள் பங்கு கொண்டனர். இம்மாணவர்களுக்கு மாறுவேட போட்டி, கதை கூறும் போட்டி, திருக்குறள் மனனப் போட்டி, எழுச்சி பாடல் போட்டி, கிராமிய நடனப் போட்டி, பேச்சுப் போட்டி ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளின் ஒவ்வொரு வெற்றியாளர்களுக்கும் ரொக்க பரிசுகளுடன் பதக்கம் மற்றும் நற்சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்நிலையில் ஆறு போட்டிகளில் அதிக மதிப்பெண்களை பெற்று அரின்பர்க் தோட்ட தமிழ் பள்ளி முதல் நிலையில் வென்று சுழற்கிண்ணத்தை தன்வசமாக்கியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிலையில் சரஸ்வதி தமிழ் பள்ளியும் மூன்றாம் நிலையில் செந்துல் அரசினர் தமிழ் பள்ளியும் இடம் பிடித்தன. வெறும் எட்டு பள்ளிகளின் பங்களிப்பில் தொடங்கிய இந்த போட்டி இவ்வாண்டு இருபத்தி மூன்று பள்ளிகள் என எண்ணிக்கையில் உயர்ந்து இந்நிகழ்ச்சியின் தரத்தை உயர்வடைய செய்துள்ளதாக செராஸ் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தேவி கூறினார். டாக்டர் வாஞ்சி தேவன், கல்வி அமைச்சரின் தேசிய கல்வி ஆலோசனை மன்ற உறுப்பினர் சுப்பிரமணியம் கண்ணன், தமிழ் பிரிவு துணை இயக்குநர் ஜானகி, கணித அறிவியல் பாட உயர் அதிகாரி குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து நிகழ்ச்சியை மெருகூட்டினர். திருமணத்திற்கு சகலவித ஏற்பாடுகளையும் பார்த்து பார்த்து செய்து ஊரே கூடி வந்து ஆசிர்வதிக்க காத்திருக்கும் போது கடைசி நேரத்தில் மணமகனோ அல்லது மணமகளோ மண்டபத்திற்கு வரவில்லை என்றால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு துர்பாக்கியமான சம்பவம்தான் டிக்டாக்கில் வைரலாகி மணமகனுக்கு அனுதாபங்களும் உற்சாக வார்த்தைகளும் குவிந்து வருகின்றன. அந்த காணொளியில் மணமகள் இல்லாமல் மணமகன் மட்டும் தனியாக குடும்ப உறுப்பினர்களோடு மண்டபத்தினுள் அழைத்து வரப்படுகிறார். மணமகன் வீட்டார் சோகம் தோய்ந்த முகத்தோடு இருப்பதும் சிலர் கண் கலங்குவதையும் காண முடிகிறது. மணமகள் கடைசி நேரத்தில் திருமணத்தை நிறுத்தியதே அதற்கு காரணம். அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டதால் கடைசி நேரத்தில் ஒவ்வொருவராக அழைத்து திருமணம் நின்றுவிட்ட தகவலை கூற வாய்ப்பில்லை. எனவே திட்டமிட்டபடி திருமண உபசரிப்பை நடத்தி விருந்தினர்களை கவனிப்பது என மிகவும் தர்ம சங்கடமான ஒரு முடிவை மணமகனின் குடும்பம் எடுத்துள்ளது. எல்லாம் கடவுளின் சித்தம். எங்களின் சோகம் உங்களின் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடாது. சந்தோஷமாக விருந்துண்ணுங்கள் என மணமகனான அடம் விருந்தினர்கள் முன்னிலையில் நிதானமாக உரையாற்றி வந்ததற்கு அவர்களுக்கு நன்றி கூறியது வலைதளவாசிகளை சோகத்தில் ஆழ்த்தியது.
கடந்த மாதம் பெட்டாலிங் ஜெயாவில் பண்டார் ஸ்ரீ டமான்சராவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உட்கட்டமைப்பு வடிவமைப்பாளர் இருபது முறை கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் வேலையில்லாத ஆடவர் ஒருவர் இன்று மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். முன்னதாக அந்த கொலை நடந்த வீட்டை சேர்ந்த மூவர் இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவன்தான் அப்படுகொலையில் சம்பந்தப்பட்டிருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. ஃப்ரீலான்ஸ் உட்கட்டமைப்பு வடிவமைப்பாளரான பாதிக்கப்பட்ட அவ்வாடவரின் வீட்டுக்கு கொள்ளையடிக்க சென்றவன்தான் அவரை கத்தியால் சரமாரியாக குத்திவிட்டு தப்பியோடியிருக்கிறான். இந்நிலையில் இந்த கொலை வழக்கு உயர் நீதிமன்ற அதிகாரத்திற்கு உட்பட்டிருப்பதால் இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த வேலையில்லாத ஆடவனிடமிருந்து எந்த ஒரு வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை.
கைபேசி வாயிலாக மேற்கொள்ளப்பட்ட மோசடியில் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரிங்கிட்டை இழந்துள்ளார் கோலா திரங்கானுவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியை ஒருவர். பறிபோனது மொத்தமும் அவரின் பென்ஷன் மற்றும் சேமிப்பு பணமாகும். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் திகதி அறுபத்து வயதான அந்த மூதாட்டி வீட்டில் இருந்தபோது ஒரு மருத்துவ மையத்தைச் சேர்ந்தவர் என கூறிய நபர் கைபேசிக்கு அழைத்துள்ளார். அறுபத்தி எட்டாயிரத்து எண்ணூறு ரிங்கிட் காப்புறுதி கோரிக்கை இருப்பதாக அழைத்தவர் கூறிய போது முதலில் மறுத்த அந்த முன்னாள் ஆசிரியை பின்னர் பயத்தில் அடிபணிந்து விட்டார். இதையடுத்து செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி பேங்க் நெகாராவின் கண்காணிப்புக்காக என கூறி புதிதாக வங்கிக் கணக்கை திறக்க அவர் பணிக்கப்பட்டுள்ளார். பிறகு அந்த கணக்கில் நிரந்தர வைப்பு தொகையாக ஐயாயிரம் ரிங்கிட்டை போடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டார். தபுங் அஜி கணக்கிலிருந்து இரண்டு லட்சத்து ஆயிரத்து தொள்ளாயிரம் ரிங்கிட்டையும் மேற்கண்ட வங்கி கணக்கிற்கு மாற்றவும் அவர் உத்தரவிடப்பட்டார். பிறகு ஒரு நாள் எதேச்சையாக தனது மகனிடம் அது குறித்து கூறிய போதே தான் மோசடிக்கு ஆளாகி இருப்பதை அவர் உணர்ந்துள்ளார். வங்கியில் சென்று விசாரித்ததில் வெறும் நூறு ரிங்கிட் மட்டுமே வங்கிக் கணக்கில் இருந்துள்ளது கண்டு அந்த மாது போலீசில் புகார் செய்திருக்கிறார். தாய்லாந்து சாலைகளில் பத்தாண்டுகளில் நிகழ்ந்த மிக மோசமான சம்பவமாக தலைநகர் பாங்காக்கில் இரண்டடுக்கு பேருந்தில் ஏற்பட்ட தீயில் சிக்கி மாணவர்கள் உட்பட குறைந்தது இருபத்தி மூன்று பேர் பலியாகியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை நிகழ்ந்த அச்சம்பவத்திற்கு பேருந்தின் டயர் வெடித்ததே காரணம் என்பது சிசிடிவி கேமரா பதிவின் மூலமாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் வாயிலாகவும் கண்டறியப்பட்டது. டயர் வெடிப்பால் கிளம்பிய தீப்பொறிகள் எரிவாயு டாங்கியில் பட்டதால் தீ வேகமாக பரவி முழு பேருந்தையே நாசமாக்கியதாக தாய்லாந்து போலீசின் இடைக்கால தலைவர் கூறியுள்ளார். கல்வி சுற்றுலாவுக்காக முப்பத்தி ஒன்பது மாணவர்கள், ஆறு ஆசிரியர்கள் ஆகியோரை ஏற்றியிருந்த அந்த பேருந்து வட தாய்லாந்துக்கு திரும்பும் வழியில் பாங்காக் நகர் நெடுஞ்சாலையில் தீப்பிடித்தது. தீ ஏற்பட்டதும் அங்கிருந்து தப்பியோடிய பேருந்து ஓட்டுநரை போலீஸ் தேடி வருகிறது. மூன்று ஆசிரியர்கள் மற்றும் இருபது மாணவர்களின் சடலங்கள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. இந்நிலையில் அச்சம்பவம் எந்த ஒளிவு மறைவும் இன்றி விரிவாக விசாரிக்கப்படும் என கூறிய தாய்லாந்து போலீஸ் கவனக்குறைவு நிகழ்ந்தது உறுதியானால் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என கூறியுள்ளது.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் தெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
Lebanon நாட்டில் அண்மையில் பேஜர் கருவிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களை அடுத்து சீன தயாரிப்பிலான சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்த இந்தியா ஆயத்தமாகி வருகிறது. இந்திய நிறுவனங்கள் பயன்பெறும் வகையில் சிசிடிவிக்கான புதிய கொள்கையை அந்நாட்டரசு அமல்படுத்த உள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதியே அது அமலுக்கு வரலாம் என நம்பத்தகுந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அந்த நடவடிக்கையானது வெடிப்புகளுக்கு பயந்தல்ல, மாறாக ரகசிய தரவுகளின் கசிவை தடுக்கவே என அதிகாரிகள் கூறியுள்ளனர். சிசிடிவி கேமரா நிறுவனங்கள் நினைத்தால் அவற்றை ஊடுருவி தகவல்களை திருட முடியும். எனவே உள்நாட்டு மற்றும் நம்பகமான நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்களை மட்டுமே அந்த தொழிலில் அனுமதிப்பது என இந்திய அரசின் புதிய கொள்கை கூறுகிறது. தற்போது இந்திய சிசிடிவி சந்தையில் சிபி பிளஸ், ஹைக்விஷன், டவ்வா ஆகிய மூன்று நிறுவனங்கள் அறுபது விழுக்காடு ஆதிக்கத்தை வைத்துள்ளன. அவற்றில் ஹைக்விஷன் மற்றும் டவ்வா ஆகிய இரண்டும் சீன நிறுவனங்களாகும். அந்த நிறுவனங்களால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்று கூறி ஈராயிரத்தி இருபத்தி இரண்டில் அமெரிக்காவில் அவற்றின் தயாரிப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்திய அரசாங்கத்தின் புதிய கொள்கையால் இந்திய சந்தையிலிருந்து சீன நாட்டு சிசிடிவி தயாரிப்பு நிறுவனங்கள் வெளியேறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
சீனாவைச் சேர்ந்த நிறுவனம் ஒன்று ஐம்பது ஆண்டுகளுக்கு சார்ஜ் செய்யவோ அல்லது செலவு செய்து பராமரிக்கவோ அவசியமே இல்லாமல் ஒரு நாணயத்தின் அளவுக்கு மின்கலம் எனப்படும் பேட்டரியை உருவாக்கியுள்ளது. பெய்ஜிங்கை தளமாக கொண்ட பெத்தாவால்ட் என்னும் அந்நிறுவனம் அந்த புதிய வகை பேட்டரியை அணுசக்தி பேட்டரி அல்லது நியூக்ளியர் பேட்டரி என அழைக்கிறது. பி வி நூறு என பெயரிடப்பட்டுள்ள அந்த பேட்டரிகள் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் அறிவியல் ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகளையே முந்தும் புதிய தொழில்நுட்பம் என பெத்தாவால்ட் வர்ணித்திருக்கிறது. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் ஒரு வாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட அளவுக்கு அந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்த அந்நிறுவனம் இலக்கு கொண்டிருக்கிறது. இன்னமும் மேம்பாட்டு கட்டத்தில் இருக்கும் அந்த பேட்டரிகள் பரிசோதனை கட்டத்தை முடிக்க வேண்டும். பிறகு தேவையான அனைத்து அனுமதிகளையும் பெற்றதும் வணிக ரீதியிலான பேட்டரி உற்பத்தி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் காலத்தில் விவேக கைபேசிகளுக்கும் அவை பயன்படுத்தப்படலாம். அப்போது வெளியில் செல்லும் போதெல்லாம் கைபேசிகளில் பேட்டரி தீர்ந்து விட்டதே என்ற கவலை நமக்கு இருக்காது என அந்நிறுவனம் கூறியிருக்கிறது.